பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட KALAIGNAR நூறு என்ற சொற்றொடரினுடைய ஐம்பத்தி நான்காவது நாள். அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். கலைஞருடைய ஆற்றலை எல்லாம் எண்ணி பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு இன்னும் என்னுடைய சின்னஞ்சிறு வயது, அப்பொழுது உயர்நிலைப்பள்ளி மாணவன், சட்டமன்றங்களிலும் மற்ற பொது மேடைகளிலும் KALAIGNAR, திரைப்படங்களிலும் KALAIGNAR கொடுக்கிற அந்த ஆற்றலையெல்லாம் கண்டு வேந்து கொண்டிருந்த ஒரு சூழலை தொலைதூர பார்வையிலே ஒரு தொண்டனாக பார்த்து சின்னஞ்சிறு வயதிலிருந்தே KALAIGNAR KALAIGNAR என்ற ஒரு எண்ணத்திலேயே இருந்து வளர்ந்த காரணத்தால் அவரை பற்றிய பத்திரிகையில் எந்த செய்தி வந்தாலும் சரி, பக்கத்திலே ஊர்களில் எந்த இடத்தில் வந்தாலும் சரி, அவரை நேரிலே பார்ப்பதோ அவரை பற்றி படிப்பதோ அவரை பற்றி வாசிப்பதோ அதே பழக்கம். அந்த அடிப்படையிலே அவருடைய மொழிகளெல்லாம் நாம் பார்க்கிறோம். கலைஞருடைய மொழி என்றால் ஒரு முறை சொன்னார், அண்ணா என்பது கொள்கை, அண்ணா என்பது லட்சியம், அண்ணா என்பது ஒரு கோட்பாடு, அண்ணா என்பது ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தில் எங்களை நாங்களே ஒப்படைத்து பல நாட்கள் ஆகிறது. அண்ணா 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 நிரந்தரமாக எங்கள் இமைகள் மூடுகின்ற காலம் வரை நாங்கள் உச்சரிக்கப் போகும் ஒரே பெயர் அண்ணா என்று அவர் அருமையாக பேசியதெல்லாம் நேரிலே கேட்ட பழக்கம். அது மாத்திரமல்ல, அவர் அண்ணாவை பற்றி சொல்கின்ற பொழுது வாழ்வு என்பது மூன்றெழுத்து, வாழ்வுக்கு தேவையான பண்பு என்பது மூன்றெழுத்து, பண்பிலே மிளிர்கிற அன்பு மூன்றெழுத்து, அன்பிலே உருவாகிற காதல் மூன்றெழுத்து, காதலிலே உருவாகின்ற வீரம் மூன்றெழுத்து, வீரத்திலே விளைகின்ற வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றிக்கு நம்மை அழைத்து செல்கிற அண்ணாவும் மூன்றெழுத்து என்று அந்த மூன்றெழுத்தின் மகிமை ஏராளம் சொல்லுவார். அதில் ஒரு பகுதி.
அந்த வெற்றிக்கு எங்களை அழைத்து சென்றார் செல்கிறார் அண்ணா என்று அவர் அடிக்கடி அறுபத்தி ஏழுக்கு முன்னரே அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த அடிப்படையிலே தான் சட்டமன்றத்தில் அவர் சொல்கின்ற பொழுது பல ஆற்றலை நாம் பார்க்கிறோம். TAMILAN என்றைக்கும் தலை தாழ மாட்டான், TAMILAN யாருக்கும் யாரிடத்திலும் கையேந்த மாட்டான், TAMILAN தன்னுடைய தன்மானத்தை இழக்க மாட்டான். அவனால் தியாகம் செய்ய முடியாத ஒன்றே ஒன்று இருக்கிறது என்றால் அது மானம் ஒன்றுதான். மற்ற எதையும் தன்னுடைய சுயமரியாதை, தன்னுடைய கோட்பாடு, தன்னுடைய கொள்கை எதற்காகவும் எதையும் தயார் தியாகம் செய்ய அவன் தயாராக இருப்பான். நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் தமிழனுடைய சுயமரியாதை வீழ்ச்சியடைவதற்கு எந்த சூழலையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை அவர் பல முறை பொது மேடைகளில் எடுத்துச் சொன்னார். அதே நேரத்தில் சட்டமன்றத்திலும் கூட சண்டபாரதமாக அவர் பேசுகிற காலங்கள் இருந்தது. அதே நேரத்தில் மிக இயல்பாக இனிமையாக இந்த நேர பத்திரிகைகளை வருகின்ற பொழுது குபீர் சிரிப்பு என்றெல்லாம் வரும். ஒரு முறை அவர் கைதாகிறார். கைதான உடனே கருணாநிதியும் ஒரு உடன் சேர்ந்த ஒரு பதினைந்து பேர், ஒரு பெண் உட்பட ஒருவர் கைதாகி சிறையிலே அடைக்கப்பட்டார்கள் என்று வருகிறது. இவர் பத்திரிகை பார்க்கிறார், நம்மோடு அப்படி யாரும் பெண்கள் வரவில்லையே, ஏன் அப்படி சொன்னார்கள் என்று கேட்டு விசாரிக்கின்ற பொழுது அவருடைய உடன் இருந்த ஒரு எம்எல்ஏ பெயர் காமாட்சி. அந்த காமாட்சி எம்எல்ஏ அவரும் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாகி இருக்கிறார். அதை செவி வழியாக கேள்விப்பட்ட அந்த நிருபர், காமாட்சி என்றால் பெண்ணாகத்தான் இருக்கும் என்று ஒரு பெண் உள்பட சில பேர் கைது என்று அவர்கள் சொன்னார்கள். அதை சரிப்படுத்தி கொண்டார். பிறகு அதே ஒரு சூழலை சட்டமன்றத்தில் இதே நகைச்சுவைக்கு அதை பயன்படுத்தி கொண்டார். ஒரு முறை சொன்னார்கள், மதுரையிலே மீனாட்சி அம்மைக்கு நகைகள் எவ்வளவு என்று அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் காமாட்சி கேட்டார். அப்பொழுது அவர் நகைச்சுவையாக சொன்னார், மதுரை மீனாட்சி அம்மனுடைய நகையை பற்றி சொன்னால் காமாட்சிக்கு கோபம் வரும், பொறாமை வரும் என்று சிரித்து கொண்டே சொன்னார். சட்டமன்றம் முழுவதும் குபீர் சிரிப்பு. அது மட்டுமல்ல, ஆற்காடு வீராசாமி அவர்களும் ஒவ்வொருவரும் கோயிலுக்கு போகின்ற பொழுது இவ்வளவு பெரிய நிறைய நகைகள் இருப்பதை அவர்கள் பார்த்தால் தன்னுடைய கணவனை தொல்லைப்படுத்தி இதுபோல் எனக்கும் வேண்டும் என்று கேட்க மாட்டார்களா என்று ஒரு கேள்வியை கேட்டார். அப்பொழுது அவர் நகைச்சுவையாக சொன்னார், தயவு செய்து கணம் உறுப்பினர்கள் தன் துணைவியாரை கோயிலுக்கு அழைத்து செல்ல வேண்டாம், இது போன்ற சூழலை இருப்பதை தவிர்ப்பதற்கு என்று அவர் நகைச்சுவையாகவே சொன்னார் என்று ஒவ்வொரு முறையும் சண்டமாருதம் என்றாலும் சரி, சகஜ நிலை என்றாலும் சரி, அல்லது இயல்பான ஒரு கலகலப்பு என்றாலும் சரி, பண்பு எந்த சூழலிலும் கெடாதபடி அருமையாக தன்னுடைய சொல்லாற்றலை, செயலாற்றலை, தமிழாற்றலை அவர் பயன்படுத்தினார் என்பதுதான் நிராகரிக்க முடியாத ஒரு நிஜம். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.